கிட்னி சுருங்கி போன கிட்னிக்கு இதில் மருந்து இருக்குது. இந்த இலையை நல்லா உருகி எடுத்து நல்லா இடித்து ஒரு படி சாறு எடுத்துக்கணும்.
ம் ம்
ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நவாச்சாரம்னு இருக்குது நாட்டு மருந்து கடையில், அதை வாங்கிடணும்.
ம் ஆ ஆ ம்
அதை வாங்கிட்டு கழுவு கல்லில் போட்டு அதை இந்த சாறை விட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக அரைக்கணும்.
ம் ம்
இதை அரிசியோட தேனில் சாப்பிடும்பொழுது அந்த சுருங்கி போன கிட்னி விரிவடையும்.
ஓ,
அந்த மாதிரி ஒரு கிட்னிக்கு எல்லா மூலிகை விட இது ஒரு சிறந்த மூலிகை, விரிவடையக்கூடிய செய்யக்கூடிய மூலிகை இது கிட்னிக்கு மூலிகை.
மூலிகை. ஐயா, இது கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க டயாலிசிஸ் பண்றாங்க, இல்ல சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதி மருந்துகள் எடுக்கிறாங்கன்னா துணை மருந்தா இதை எடுத்துக்கலாமா?
ம் ம் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த குதிரை வால் மாதிரி எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள்.
ஆமா.
அதனால குதிரை வாலி மூலிகைன்னு சொல்லுவாங்க.
கிட்னி சுருங்கிருச்சு அப்படின்னு சொன்னா அழகுக்காக வளர்க்குற ஒரு செடியிலிருந்து அற்புதமான மருத்துவ தகவல் இது வரைக்கும் யாரும் சொல்லாத தகவல் நமக்கு தெரியவே இல்லை பாருங்க. அது சரி பண்ணுமா, அது எப்படின்றது ஆச்சரியமா கேட்டேன். அது வீடியோவில் சொல்ல போறாரு. வாங்க வீடியோ போகலாம். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க மூலிகை சிகரம் செம்மன் ஐயா இருக்காரு, அவருடைய அருகில் கருணாகரன் ஐயா இருக்காரு. இன்னைக்கு கிட்னி சுருங்கிருச்சு அப்படின்னு சொன்னா அழகுக்காக வளர்க்குற ஒரு செடியிலிருந்து அற்புதமான மருத்துவ தகவல் இது வரைக்கும் யாரும் சொல்லாத தகவல் நமக்கு தெரியவே இல்லை பாருங்க. அது சரி பண்ணுமா, அது எப்படின்றது ஆச்சரியமா கேட்டேன். அது வீடியோவில் சொல்ல போறாரு. வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சார்.
நேர்களே, எங்களை சுத்தி பாருங்க, நிறைய மூலிகை கொடி கொடியா தொங்குதல்ல. இந்த மூலிகை பேர் என்ன ஐயா?
இந்த மூலிகை பேர் பார்த்தீங்கன்னா குதிரை கொடின்னு சொல்லுவாங்க, குதிரை வாலி.
ம் ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூங்காக்கள், வீடுகள்லாம் ரொம்ப ஷோவுக்காக இதை வளர வைப்பாங்க.
ஆ ம்
அப்பேற்பட்ட ஒரு அழகான மூலிகை இது.
ம்
இதில் வந்து ஒரு சிறந்த மருந்து இருக்குதுங்க.
சொல்லுங்க, இது என்ன மருந்து, எப்படி கிட்னி சுருங்கி போனதை சரி பண்ணுன்னு சொல்றீங்க?
ஆமாம், கிட்னி சுருங்கி போன கிட்னிக்கு இதில் மருந்து இருக்குது. இந்த இலையை நல்லா உருகி எடுத்து நல்லா இடித்து ஒரு படி சாறு எடுத்துக்கணும்.
ம் ம்
ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நவாச்சாரம்னு இருக்குது நாட்டு மருந்து கடையில், அதை வாங்கிடணும்.
ம் ஆ ஆ ம்
அதை வாங்கிட்டு கழுவு கல்லில் போட்டு அதை இந்த சாறை விட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக அரைக்கணும்.
ம் ம்
அந்த மாதிரி நல்லா அரைச்சி அந்த சாரெல்லாம் அது குடிக்கணும்.
ம்
அந்த அளவுக்கு அதை அரைச்சிட்டு பில்லை தட்டி காய வச்சு புடம் போடணும்.
ம் ம் ம்
புடம் போட்டதுக்கப்புறம் வெந்து இது என்ன ஆகும்னா ஒரு செந்தூர கலரில் வரும்.
ம்
அந்த மாதிரி ஒரு 3 புடம் போடணும்.
ம்
போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை அரிசியோட தேனில் சாப்பிடும்பொழுது அந்த சுருங்கி போன கிட்னி விரிவடையும்.
ஓ,
அந்த மாதிரி ஒரு கிட்னிக்கு எல்லா மூலிகை விட இது ஒரு சிறந்த மூலிகை, விரிவடையக்கூடிய செய்யக்கூடிய மூலிகை இது கிட்னிக்கு மூலிகை.
மூலிகை. ஐயா, இது கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க டயாலிசிஸ் பண்றாங்க, இல்ல சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதி மருந்துகள் எடுக்கிறாங்கன்னா துணை மருந்தா இதை எடுத்துக்கலாமா?
ம் ம் தாராளமாக எடுத்துக்கலாம், ஒன்றும் வராது.
சைடு எஃபெக்ட் எதனா வருமா? ஏன்னா செந்தூருன்னு சொல்றீங்க, அது ஒரு சிலர் இன்னும் அதில் மெட்டல் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம் ம் இதில் மெட்டல் கிடையாது.
அதில் மெட்டல் இருக்கா?
அந்த உபரசங்கள்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அது வந்து பாஷாணத்துக்கு கீழே உள்ளது தான் அது.
ம்
உபரசங்கள்னா ஒரு துணை பாஷாணம் மாதிரி இது.
ஆ
அதனுடைய தன்மையெல்லாம் இது முறிச்சிடும். இதை அரைச்சி புடம் போடும்போது அந்த பாஷாண தன்மையெல்லாம் வெளியே போயிடும்.
ஆ ஆ ஓகே,
அதுக்கப்புறம் அது சாப்பிடக்கூடிய அளவில் வந்து மருந்தாக வந்து மாறிடும். அப்படி மாறும்போது தான் நம்ம அதை சாப்பிட்றோம்.
சாப்பிட்றீங்க,
அந்த மருந்தாக கூட சேர்த்து சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம், பக்க விளைவுகள் இல்லை.
சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை,
இது சாப்பிடலாமா ஐயா அப்படியே பச்சையா?
தாராளமாக சாப்பிட்லாம்.
ஐயா நீங்கள் சாப்பிட்டு காமிங்க, ஏன்னா நீங்களும் சாப்பிடுவீங்க.
ம்
இவங்க பாருங்க, பச்சையா சாப்பிடலாம்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அப்படியே உருவிட்டாரு, அப்படியே உருவிட்டாரு, அப்படியே சாப்பிட்றாரு.
ஆ
எல்லா மூலிகையும் நல்லா சாப்பிட்றாங்க. அதாவது இயற்கையை ரசிச்சு அனுபவிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ரசிச்சு அந்த இயற்கையோட இயற்கை எண்ணெயோட சேர்த்து அந்த உடல் நலத்துக்கு தேவையான அந்த மூலிகைகள் எடுக்கும்போது, பழங்களை காய்கறிகள் எடுக்கும்போது அந்த அனுபவம் இருக்குல்ல, அந்த அனுபவத்தை பாருங்க எவ்வளோ அழகா ரெண்டு பேரும் ரசிச்சு அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்த்துக்கள். என்ன சுவையில் இருக்கையா?
சல்லுனுக்குது, சிறு கசப்பு.
சல்லுனுக்கு சிறுகாசப்பு.
ம் சல்லுன்னு சிறுகாசப்பாக தான் இருக்கும்.
சொல்லுங்க ஐயா. ஏனர்களே, உங்களுக்கு கிட்னி சுருங்கி இருக்கா? கவலைப்பட வேண்டாம், இருக்கவே இருக்கு இது மாதிரியான மருந்துகள். ஆனா ஐயா சொன்ன ஃபார்முலாவில் சித்த மருத்துவர்களோ சித்த வைத்தியர்களோ இருந்தாலும் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு நீங்க கொடுக்குற துணை மருந்துகளோட இதை கண்டிப்பாக கொடுத்து பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அவங்க சீக்கிரமா அதுல இருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கிட்னி சுருங்கி போனவங்களுக்கு இது பெஸ்ட்டாக வேலை செய்யும். ஒருவேளை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னா ஐயா கிட்ட ரெண்டு பொடி இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சொன்ன அந்த மூலிகையை சேர்த்திருக்காரு, மூலிகை அவர் சொன்ன அந்த ஃபார்முலா சேர்த்திருக்காரு, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வகை மருந்து இருக்குது, இதில் ஒரு வகை மருந்து பொடி இருக்குது.
ம் ம் ம்
இதை காலை எடுத்துக்கலாம், இதை மாலை எடுத்துக்கலாம்.
ம்
அந்த கிட்னி சுருக்கத்தை வந்து குணப்படுத்தும்.
ம்
இதை கூட நம்ம சில பொருட்களை சேர்த்துருக்கோம்.
ம்
அதனால் இது வந்து கலர் உங்களுக்கு வெண்மையாக தெரியுது.
ம்.
இதை எடுத்துக்கிட்டு வரலாம்.
ஏன் நேயர்களே, கிட்னி சுருங்கி இருக்கிறவங்களுக்கு அற்புதமான மருந்துகளை சொல்லியிருக்காரு, மூலிகைகளை சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது மாதிரியான மூலிகைகளை எடுத்து இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்து தேவையான அளவு தண்ணி குடிச்சு உப்பை அவாய்ட் பண்ணி கிட்னி சுருக்கத்துக்கான அந்த பிரச்சனை என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதை விரிவி அடையக்கூடிய திரும்பியும் பழசாக மாறக்கூடிய நிலைக்கு வரணும் அப்படின்னா இது மாதிரி இயற்கையான மூலிகைகள் மருந்துகள் இருக்குது. எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.